பங்களாதேஷில் யூனுஸ் வந்த உடனே முதல் வேலையாக அவங்க பண்ணது அன்சருல்லா பங்களா அப்படிங்கக்கூடிய பயங்கரவாத அமைப்பு தலைவனான முகமது ரஹ்மானி அவனை ஜாமீனில் விடுதலை செய்தது. அப்போவே நம்ம ஸ்ரீ டிவியில் இதை குறித்து நம்ம பேசியிருந்தோம். இன்னைக்கு அவன் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறதாக இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வைரலாக இருக்கிறதாக சொல்கிறார்கள். அதே செய்தி பிரிண்ட் பத்திரிகையிலும் இன்றைக்கு வந்திருக்கிறது. அதில் அவன் என்ன சொல்லியிருக்கான், இந்தியாவுக்கு வந்து எச்சரிக்கை விடுத்து அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். நான் வந்து இந்தியாவை வந்து எச்சரிக்கிறேன், காஷ்மீருக்கு வந்து விடுதலை வாங்கி கொடுக்கும் நேரம் வந்தாகிவிட்டது, காஷ்மீர் ம காஷ்மீரில் இருக்கக்கூடியவர்கள் சுதந்திரத்துக்கு ரெடியாக இருங்கள், இதுக்காக வந்து பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இணைந்து உதவி புரியும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவன் என்ன சொல்ற, காலிஸ்தான் பிரிவினைவாதிகளும் நீங்கள் தயாராக இருங்க, உங்களுக்கும் வந்து இனி வந்து நான் உங்கள் நேரம் இப்போ வந்தாச்சு, அதனால் நீங்களும் வந்து இந்த சுதந்திரத்தை வந்து உங்களுக்கு கிடைக்கும், அதற்கு நாங்கள் வந்து உதவி புரிவோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதாவது ஒரு ஸ்பெஷல் அப்பீல் வந்து மம்தா பானர்ஜிக்கு நாங்கள் வைக்கிறோம். இப்போ மம்தா பானர்ஜி வந்து மோடியினுடைய பிடியிலிருந்து மேற்கு வங்கத்தை வந்து சுதந்திரம் பெற்ற நாடாக அறிவியுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம அது கூட நம்ம அவங்கள்ட்ட கேட்க நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் எங்களை வந்து எங்களை யாராவது ஒடுக்குவதாக நாங்கள் நாங்கள் வந்து நினைச்சோம்னா ஒடுக்குவதாக முடிவு செய்தால் அந்த நேரத்தில் வந்து நாங்கள் வந்து திரும்ப எப்படி இப்போ வந்து ஹசீனாக்கு எதிராக ஒரு பெரிய கலவரம் இங்கெல்லாம் உருவானதோ அதே போன்று ஒன்று வெடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அது பங்களாதேஷில் மட்டும் கிடையாது, அது இந்தியாவும் இதே போல் சிதறுண்டு போகும். அப்போ டெல்லியில் தௌஹீத்தினுடைய கொடி ஏற்ற ஏற்றப்படும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்தியாவை எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார்.
இது வந்து ஒரு மேடை பேச்சு அல்ல, இது ஒரு திட்டமிட்ட சதி. இதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றனங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. எல்லிஸ் ரோட்ல நல்பந்துன்னு ஒரு மசூதி இருக்கு. இந்த நல்பந்து மசூதியில இடையில பயான்ல பேசும்போது அவங்க வந்து இந்த வக்ஃப் சட்டம், இந்த சிஏஏக்கு எதிராக போராடணுங்கக்கூடிய வார்த்தையை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அவங்க பேசும்போது என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, காசாவில் நடந்த புரட்சியை பத்தி பேசுறாங்க. அப்ப இந்த இண்டாக்ட்ரினேஷன் மசூதி பயான்களில் தமிழகத்தில் நடக்கிறது. அப்ப அந்த ஆள் என்ன சொல்லியிருக்கான், அங்க நடந்த மாதிரி வேற இந்தியாவிலும் நடக்கும். கரெக்டா? இப்போ அதுக்கு இங்க மக்களை தூண்டி விடக்கூடிய வேலை நடக்குதா இல்லையா?
நடக்குது.
ஏன்னா நம்ம கையில் ஆடியோ இருக்கு, ஆடியோ எப்போ வேணாலும் போட்டு காட்ட தயாராக இருக்கும். அப்போ அவன் சொன்னது இங்க நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தது நீங்க என்ன பார்க்கணும்னா, காஷ்மீருக்காக ரெண்டு பேர் ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் மீட்பதற்காக போராட வேண்டும். இப்போ பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் கட்சியில கேப்டன் சப்தாரான்னு ஒருத்தர் இருக்கார். சப்தார் அவான் அப்படி அவர் யார் அப்படின்னு சொன்னால் நவாஸ் ஷெரீஃபுக்குள்ள மாப்பிள்ளை தான்.
மாப்பிள்ள.
நவாஸ் ஷெரீஃப் மகளை கட்டியிருக்கார்.
ஆமா
அவர் அந்த பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் ஷெரீஃப் பார்ட்டியில் ஒரு தலைவராக இருக்கார் சப்தார் அவான். இந்த சப்தார் அவான் என்ன சொல்றார் அப்படின்னா, நாம் இப்பொழுது ஜக ஜிஹாதுக்கு போரிடாவிட்டால் நமக்கு வந்து அவமானம் நேர்ந்துவிடும், கஸ்வாயே ஹிந்துக்கு நாம் தயாராவோம் அப்படின்னு அவர் சொல்றார்.
ஆமா.
இப்போ இந்த கஸ்வாயே ஹிந்துன்னா என்ன? என்னன்னா ரெண்டு ஹதீஸ் இருக்கு. அபூ ஹுரைரா சொன்னதாக அது வருது. அதுல கஸ்வாயே ஹிந்துங்கிற வார்த்தை வருது. என்ன அப்படின்னா, இந்தியாவை நீங்க வந்து முஸ்லீம் நாடு ஆக்கியாச்சுன்னா, இந்தியாவை போரிட்டு வெற்றி கொண்டால் சொர்க்கத்தில் இடம் உண்டு. இது ஹதீஸில் இருக்கு. அந்த கஸ்வாயே ஹிந்துக்கு உள்ளதுதான் அந்த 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 ஹதீஸை வச்சு தான் அந்த வார்த்தையை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது. சிலவங்க கஸ்வத்துல் இ ஹிந்தும்பாங்க. அது சின்ன சின்ன அவங்களுக்குள்ள இந்த வார்த்தைகளில் உள்ள வித்தியாசம். அப்போ பாகிஸ்தான்ல இதே வார்த்தை பேசப்படுகிறது. இவன் என்ன சொல்றான், டெல்லியில வந்து தௌஹீதுக்கு கொடி பறக்கும், நாங்க இதுக்கு போராட்டி அடிக்கணும்னு இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்க என்ன சொல்றாங்க, நம்ம ஊர்ல உள்ள எல்லிஸ் ரோடு மசூதியில நம்ம தா காசாவை காணிச்சு இதற்காக நீங்க போராட்டம் நடத்தணும்னு. இன்னைக்கு ஜாக்கீர் நாயக் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கா. அப்படி என்னன்னா, இந்த வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக நாம் என்ன பண்ணணும்னு அவர் ஒரு வீடியோ, அதை முதல்ல ஒரு லிங்க் எடுத்த உடனே இன்னொரு லிங்க்ல அதே வீடியோவை இன்னைக்கு போட்டிருக்காங்க. அப்போ இந்த திட்டம் என்பது வெறும் மேடை பேச்சுக்கு கைதட்டுக்காக பேசவில்லை. இந்த திட்டம் என்பதை தெளிவாக செயல்படுத்தி வருகிறார்கள் என்பதற்கு தான் நான் இந்த மூணு விஷயத்தையும் நான் உங்களுக்கு கோடிட்டு காட்டுறேன்.
திருந இப்போ திருநெல்வேலியில கூட மசூதியில வந்து பயான்ல வந்து வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக நீங்கள் வாக்களிக்க வேண்டும் சொல்லிட்டு வாசல்லையே அந்த கியூஆர் கோடெல்லாம் வச்சிருக்கிறார்கள். அதாவது பேசுறாங்க.
வச்சிருக்காங்க. அப்போ இதோட நோக்கம் என்ன? சரி, நீங்கள் அதுக்கு எதிராக சொல்றது தப்பு கிடையாது. இட்ஸ் ஒரு டெமோக்ரஸியில் நீ ஒரு சட்டத்தை எதிர்க்கலாங்கிறது ரைட். அதுக்கு இன்னொரு நாட்டில் நடந்த ஒரு புரட்சியை சொல்லிட்டு நீ இதை சொல்றேன்னா என்ன அர்த்தம்? இப்போ அது நடந்திருக்கு. இப்போ இதை நம்ம இன்னொரு இதோட பார்க்கணும். இந்த தியோபந்து பற்றின ஒரு பேட்டி ஒன்று டிவியில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதில் இந்த அந்த பையன் பேர் வந்து இந்த இந்தியா டுடே டிவியில் அந்த ஒரு யங்ஸ்டர் பேர் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல. அப்போ பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த தியோபந்து சீஃப்கிட்ட வந்து பேசும்போது அவர் தெளிவாக சொல்கிறார், சித்தாந்தத்தில் நாங்களும் தாலிபானும் வேறு வேறு அல்ல. இது ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்டர், இந்த ரெக்கார்டிங் நம்ம கையில் இருக்கு. அப்போ அந்த தியோபந்து தியோபந்து பக்கத்தில் இருக்கிறது எது? தப்லீகி ஜமாத்து.
தப்லீகி ஜமாத்.
இந்த பக்கம் ஜமாயத்தே இஸ்லாமி. இப்போ பாருங்க, இந்த ஜமாயத்தே இஸ்லாமி இந்த அமைப்பு பல பயங்கரவாத செயல்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்புக்குள்ள லாயரை வந்து இன்னைக்கு பங்களாதேஷிலிருந்து வார்க்க இன்ஸ்டிடியூஷன்ல வந்து ப்ராசிக்யூட்டரா போட்டிருக்காங்க. அப்போ பங்களாதேஷோட மெசேஜ் என்ன? இந்த ஜமாயத்தே இஸ்லாமியை பத்தி நம்ம ஏற்கனவே பல விஷயங்கள் பேசியிருக்கோம்.
இருக்கும்
அப்ப தாலிபானுக்கு எங்களுக்கு வித்தியாசம் இல்லைன்னு சொல்ற தியோபந்திக்குள்ளது அவங்களுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. அப்ப இந்த தப்லீகி ஜமாத்துக்குள்ள பேரையே சொல்லக்கூடாதுன்னு நம்ம ஊர்ல இவங்கெல்லாம் போராட்டம் நடத்தினா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் உட்பட எல்லா பயில்களும் அந்த கோவிட் வந்த நேரத்துல அவன் தாலிபானுக்குள்ளதுதான் சொல்றான், இவன் இந்தியாவில போராட்டத்துக்கு ரெடி ஆகுங்கிறான்.
கோவிட் சமயத்தில்
அவன் சொன்னா பாகிஸ்தான்ல வந்து ஜிகாத் இப்ப பண்ணி ஆகணுங்கிறான், இது நடக்கும்னு பங்களாதேஷில் சொல்றான். என்ன கோஆர்டினேஷனுங்கிறது நம்ம கவனிக்கணும். இப்ப பங்களாதேஷில் நீங்க இப்ப பாருங்க, இப்ப யூனிஸ் வந்த நேரத்திலேயே நான் சொன்னேன், ஏ இவனெல்லாம் ஏதோ பெரிய அந்த கிராமீன் பேங்கை வச்சுட்டு அவன் பெரிய பரந்த மனப்பான்மை உள்ளவன். இன்னைக்கு இன்னொரு துலுக்கமைப்பு சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்னான்னா, ஷேக் ஹசீனாவுக்கு நடந்த மாதிரி இஸ்லாமிய ஆட்சிக்காகத்தான் நாங்கள் புரட்சி நடத்துவோம், அடுத்த புரட்சிக்கு நீ ரெடி ஆகுன்னு இப்போ வந்து அவன் இப்போவே சொல்லியாச்சு,
இத்தனை லட்சம் முஸ்லிம்கள் நாங்கள் இருக்கிறோம்.
நாங்கள் இருக்கோம், அதனால அடுத்தது பண்ண போகிறோம்ன்றான். இதை வந்து அமெரிக்கா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ இந்த அமெரிக்கா தான் இந்த வேலையை செய்தது. இந்த யூனிஸை கொண்டு விட்டது அமெரிக்கா. இப்படித்தான் நீங்கள் தாலிபான்னு ஒன்று கிரியேட் பண்ணீங்க, நஜிபுல்லாவை வந்து ஓவர் த்ரோ பண்ண ஆப்கானிஸ்தானில் என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி தான் பாகிஸ்தானில் பண்ணீங்க, திருப்பி அதில் வாங்கினது நீங்கள் தான். ஐஎஸ்ஐஎஸ் நீங்கள் தான் கிரியேட் பண்ணீங்க, கடைசியில் அது உங்களுக்கு எங்கே கொண்டு போய் விட்டுச்சுங்கிறதும் தெரியும். இப்போ இதே வேலையை இன்னைக்கு வந்து பங்களாதேஷில் அமெரிக்கா செய்திருக்கிறது.
யூஎஸ்
எவ்வளவு பட்டும் அமெரிக்கா திருந்தலை. ரெண்டு விஷயம் நம்ம இதில் கவனிக்கணும். ஒன்று, அமெரிக்கா என்பது பயங்கரவாதத்துக்கு எதிரான நாடோ இல்லை இஸ்லாமிய அடிப்படைவாதத்துக்கு எதிரான நாடோ இல்லைன்னா அது ஜனநாயகத்துக்கு ஆதரவான நாடோ கிடையாது. இந்த மாதிரியான வார்த்தைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இன்டர்நேஷ்னல் ரவுடி அமெரிக்கா. அடுத்தது, அடிப்படைவாத இஸ்லாம் என்பது எந்த அழிவுக்கு வேண்டுமென்றாலும் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு அடியாள் அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதம். அந்த அடியாளை பொறுத்தளவில் என்ன அப்படின்னு சொன்னா, அது முதலாளியை கூட எப்போ வேணாலும் போட்டு தள்ளக்கூடிய ஒரு அடியாள். அதுதான் அந்த அடியாளில் ஒரு பிரச்சனை. ஸோ இப்போ இந்த ரெண்டு சக்திகள் சேர்ந்து இன்னைக்கு பங்களாதேஷில் ஒரு இன்ஸ்டபிலிட்டியை கொண்டு வந்து இந்தியாவை பதம் பார்ப்பதற்காக நிறைக்கிறது. இதில் இந்த பங்களாதேஷில் உள்ள துலுக்கம் பேசும்போது இன்னொரு விஷயத்தை கூட சொன்னான். என்ன சொன்னான் அப்படின்னா, ஷர்ஜீல் இமாம்னு ஒருத்தன் பேசினான். நம்ம அதை புரிஞ்சுக்கணும்.
சிக்கன் நெக்
என்ன பேசினான் அப்படின்னு சொன்னால், அவன் அந்த போராட்டம் நடக்கும்போது சிஏஏ ப்ரொட்டஸ்ட் வரும்போது இந்த பெங்காலில் இருக்கக்கூடிய சிக்கன் நெக் ஏரியாவை நாங்கள் நினைச்சாச்சுன்னா நாங்கள் வந்து அதை மறிச்சிருவோம், மறிச்சாச்சுன்னா என்டையர் நார்த் ஈஸ்ட் கட் ஆகிடும் அந்த ஷர்ஜீல் இமாம் பேசினான்.
ஆன்டிசி இன்னைக்கும் இன்னைக்கு இவனும் அதை சொல்லியிருக்கான்.
இன்னைக்கு இவனும் என்ன அப்படி சொல்லலாமே, நாங்கள் சைனாவை கொண்டு இதை படையெடுத்து இதை செய்ய செய்வோம்,
செவன் சிஸ்டர்ஸ் முழுக்க எங்களுக்கு ஆதரவாக இருக்கும்.
எங்களுக்கு ஆதரவாக வர வேண்டும். அப்போ இன்னைக்கு மணிப்பூர்ல நடக்கக்கூடிய கலவரத்துக்கும் நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம். இதையெல்லாம் நீங்க பார்க்கணும். இதன் பின்னணியில் இன்னைக்கு வந்து மணிப்பூரை பத்தி அதிகம் பேசுறது காங்கிரஸ் கட்சி. காலிஸ்தான் ஏற்கனவே அது திருப்பி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இதுக்கு சாதகமாக பேசக்கூடியது ராகுல். இந்த லட்சணத்தில் இப்போ அமெரிக்காவுக்கு போன ராகுல் அங்கே வந்து பேசியிருக்க அப்படி என்னன்னா, இந்தியா வந்து ஒரு பல மாநிலங்களில் ஒருங்கிணைந்த ஒரு நாடு. முதல்ல என்னன்னா இந்த நாட்டோட வர இத்தனைக்கு இந்த ஆளுக்கு தான் வரலாறு எல்லாமே தெரிஞ்ச புத்திசாலின்னு சாம் பிட்ரோடா இவருக்கு ஒரு சர்டிஃபிகேட் வேற. முதல்ல இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாட்டுக்கு விடுதலை கிடைக்கும் போது இருந்துதான். இந்த பாரத கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மன்னர்களும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பாரதத்துக்குள்ள இந்த இதுக்குள்ள நாங்கள் வரோம்னு சொன்னாங்க. ஸோ அப்போ இது எல்லாமே ஒவ்வொரு கிங்கோட ப்ராப்பர்ட்டி தானே, அது எதுவுமே மக்களோட ப்ராப்பர்ட்டி இல்லை. நீ சொல்கிற நியாயத்தில் நான் பேசினேன்னா தேச மக்களோட தான், எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. Raja only representative, that is fine. உன்ன மாதிரி நானும் ஆர்கியூ பண்ணுறேன்னு, பப்பு மாதிரி நானும் ஆர்கியூ பண்ணுறேன்னா அப்போ அந்த ராஜா எலெக்டடா? அடுத்த கேள்வி வரும் இல்லை.
வரும்.
பாரத நாடு தானடா ஒவ்வொரு மாநிலத்தையும் பிரித்து கொடுத்தது. தமிழ்நாடை யார் உருவாக்கினா, கேரளாவை எவன் உருவாக்கினா, ஆந்திராவை எவன் உருவாக்கினா, தெலுங்கானா யார் உருவாக்கினா, மகாராஷ்டிரா யார் உருவாக்கினா, குஜராத் யார் உருவாக்கினா, இந்தியா தானே அதை உருவாக்கிச்சு. அப்போ இது எப்படி இது வந்து கலெக்ஷன் ஆஃப் இதுன்னு வரும்? அப்போது பிரிவினைவாதம் பேசக்கூடிய எதிர்கட்சி என்று என்னுடன் இருக்கிறார்கள். அதெல்லாம் நீங்கள் இந்த பங்களாதேஷ்காரனுக்குள்ள பேச்சிலிருந்து புரிஞ்சுக்கணும். இதுக்கு முந்தின நியூஸில் நம்ம பார்த்தோம், ரயிலை மறிக்கக்கூடிய அதுக்கு ஐஎஸ்ஐஎஸோடது என்னன்னு பார்த்தோம்.
ம் ரயில் கவல்.
இந்த தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம் இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருந்து பாகிஸ்தான்ல இருக்கிறவன் அவனோட காமன் மெசேஜ் கஸ்வா ஏ ஹிந்த். ஏன் இந்த திருப்பி திருப்பி சொல்றான்? ஏன்னா இது ஹதீஸில் இருக்கு. இந்த ஹதீஸுங்கக்கூடிய இந்த அடிப்படைவாத கருத்தை இருக்கக்கூடிய இந்த அடிப்படைவாத கருத்தை வைத்து இந்த பாரத நாட்டை நாங்கள் வந்து ஒரு மதத்துக்கு சார்ந்து பாக்கி ஆளுகளை ஒழிப்போம். நீ இந்தியாவை எவன் வெற்றி கொண்டு ஜெயிக்கிறானோ அவனுக்கு மேலே இடம் சொர்க்கம் இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸின் அடிப்படையில் வந்த வார்த்தை. இன்னைக்கு அதை பங்களாதேஷ், பாகிஸ்தான், இந்தியா எல்லா இடத்துலையும் எதிரொலிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்தியா எப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான ஒரு சூழலில் இருக்கிறது, அதன் எதிரொலிகள் தமிழகத்திலும் கேட்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த நியூஸை எவ்வளவு சீரியஸாக இந்த நாட்டு மக்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். பங்களாதேஷில் நடக்கக்கூடிய விஷயம் பங்களாதேஷோடு நிற்க போகிறதில்லை. அதனால் பங்களாதேஷில் இருந்த ஒரு ஜனநாயக ஆட்சி இன்று மாற்றப்பட்டிருக்கிறது.
மீண்டும் ஜனநாயகம் மலர்வதற்கு வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி பாரத நாடு தானே, இது அங்க தலையிடணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நிச்சயமாக.